கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, தினம் ஒரு தூதின் வழியாக இந்த நாளிலே உங்களை சந்திக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே தானியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் 2வது அதிகாரம் 21வது வசனம். அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர், ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர். இப்படி சொல்லப்பட்டிருக்கிறதான வார்த்தையை நாம் கவனிப்போம். நம் ஆண்டவர் யார் என்று தேவ மனுஷன் அவருக்கு கிடைச்ச வெளிப்பாட்டினை வைத்து சொல்லுகிறார். அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர் என்று. அப்போ அந்த காலத்தையும் சமயத்தையும் ஏன் மாற்றுகிறார் என்றால், தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்காக எதையுமே செய்வார். ஒருவேளை இன்றைக்கு என் டைமே சரியில்லை, நிறைய பேர் சொல்லுவாங்க, ஐயோ காலம் சூழ்நிலையில் எனக்கு எதிராக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. இப்படி பல்வேறு விதங்களிலே நாம் சந்திக்கிற பிரச்சனைகளை, போராட்டங்களை, நெருக்கடிகளை நாம் பார்த்து அதை அனுபவிக்கும் போது, அந்த கஷ்டத்தை அனுபவிக்கும் போது, பாடுகளை சகிக்க முடியாமல், ஐயோ இந்த டைம் எனக்கு சரியில்லாமல் போய், ஏன் எனக்கு இந்த நேரங்கள் வந்துச்சோ, இப்படிப்பட்ட காரியம் ஏன் நடந்துச்சோ என்றெல்லாம் கூட யோசிப்பது உண்டு. இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், இன்றைக்கும் இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற யார் எந்த கஷ்டத்தின் நடுவில், நெருக்கடிகள் மத்தியிலே, சிலருக்கு கேள்விகள் வருகிறது, கேள்வி கணைகள் உங்களுக்கு எதிராக விடுகிறார்கள், அவர்களுக்கு பதில் சொல்ல முடியாமல் தவித்து கொண்டிருக்கிற நிலை இருக்கலாம். பாருங்களேன், ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, காலத்தை சமயத்தை மாற்றுகிறவர் என்று. அப்படின்னா உங்களுக்காக, உங்களுக்கு இருக்கிற இந்த கஷ்ட காலத்தை, நெருக்கடியின் காலத்தை, வியாதியின் காலத்தை இன்றைக்கு அவரால் மாற்ற முடியும். அப்போ நாம் ஆராதிக்கிற தெய்வத்தை குறித்து நமக்கு ஒரு வெளிச்சம் என்னன்னா, எனக்கு இன்றைக்கு இருக்கிற இந்த நெருக்கடியின் காலம் மாறுகிறது, என் தேவன் மாற்றுகிறார், இந்த பிரச்சனை ஒன்றும் இல்லாமல் போகிறது, எனக்கு எதிராக உருவாக்கப்படுகிற ஒரு கூட்டம், அவங்க போட்டிருக்கிற அந்த காலகட்டம் மாறுகிறது, அதை தேவன் ஒன்றுமில்லாமல் தாறுமாறாக்குகிறார். இப்படி எந்த சூழ்நிலையிலும் தேவ பிள்ளையாக என் மீது கண்ணோக்கமாக இருந்து என்னை காப்பாற்றுவதற்காக காலத்தையும் சூழ்நிலைகளையும் சமயங்களையும் கர்த்தர் மாற்றி எனக்கான ஒரு வழிவாசலை என் ஆண்டவர் உண்டாக்குகிறார் என்ற விசுவாசத்தோடு இந்த நாளிலே நீங்கள் துவங்குங்கள். இந்த நாள் உங்கள் வாழ்வின் வெற்றியின் நாளாக இருக்கும். நிஜமாகவே சொல்கிறேன், அவர் மாற்றுகிறவர், ஆனால் அவர் மாறாதவர்.
என்ன காரியத்தில் மாற மாட்டார்? அவர் உங்க மேலே வைத்திருக்கிற அன்பு, உங்க மேலே வைத்திருக்கிற தரிசனம், அழைப்பு, கிருபை, இதையெல்லாம் ஒரு நாள் மாற்றிக்கொள்ளவே மாட்டார். உங்களுக்கு கொடுத்தது கொடுத்தது தான். ஆகவே உங்கள் பிரச்சனைகள், உங்கள் போராட்டங்கள், வியாதிகள், நெருக்கடிகள் மாறும். உங்களை அழைத்த தெய்வம் மாறவே மாட்டார். ஆகவே காலங்களும் சூழ்நிலைகளும் நமக்கான ஒரு நல்ல நேரமாக, நல்ல சமயமாக மாறுகிறது. காத்திருங்கள். நிச்சயமாக நீங்கள் வெற்றியின் களிப்பிலே, மகிழ்ச்சியின் சந்தோஷத்திலே நீங்கள் அப்படியே மூழ்குவீர்கள். அந்த அளவுக்கு ஒரு உயர்வான நிலையை அடைவீர்கள். ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, காலத்தையும் சமயத்தை மாற்றுகிற தெய்வமே, எனக்காக யாவையும் செய்து முடிக்கிற ஆண்டவர் நீர். அப்படியே எனக்காக இந்த நெருக்கடியான காலகட்டங்களை மாற்றி விசாலமான விடுதலையான ஒரு காலத்தை எங்களுக்கு அனுமதித்ததுக்காக நன்றி அப்பா. இந்த நாள் எங்கள் வாழ்வின் வெற்றியின் நாளாக மாறுவதற்காக ஸ்தோத்திரம். மனதார ஒவ்வொருவரை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாள் எங்களுக்கு விடுதலை நாளாக இருப்பதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன்.